வணக்கம் நண்பர்களே, உங்கள் Tamil Health Talks சேனலுக்கு வரவேற்கிறோம். இங்கே நாங்கள் பேசுகிறது உண்மையான ஆரோக்கியம், அறிவியல் ஆதாரத்தோடு கலந்த தமிழ் வாழ்க்கை முறைகள், நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டிகளுக்கான நடைமுறை வழிகாட்டிகள், மருந்தில்ல உணவோட சக்தி, வாழ்க்கையை மாற்றும் சிறிய பழக்கங்கள். இன்னைக்கு 60 வயதுக்கு மேலே உள்ள அனைவருக்கும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு. 60 வயதுக்கு மேலே உணவு ஏன் ரொம்ப முக்கியம்? 60 வயதுக்கு மேலே நம்ம உடல் மெதுவாயிடும். இந்த மாற்றங்கள்லாம் எல்லாத்துக்குமே நடக்கக்கூடிய இயல்பான விஷயந்தான். ஆனால் எப்பவுமே நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனத்தில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். முதல்ல ஜீரண சக்தி குறையிறது. உடலில் ஜீரண என்சைம்கள் குறைவாக உற்பத்தி ஆகும். அதனால உணவு மெதுவாக தான் ஜீரணமாகும். உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே ப்ளோட்டிங் அதிகமாகும், அசிடிட்டி அதிகமாகும், மலச்சிக்கல் அதிகரிக்கும். ரெண்டாவது, தசையோட வலிமை குறையும். 1-2% அளவுக்கு வருடத்துக்கு குறையும். அதனால சோர்வு, உங்களுக்கு பேலன்ஸ் குறையிறது, விழக்கூடிய அபாயம், எலும்பு உடையக்கூடிய அபாயம்லாம் ஏற்படும். எலும்போட அடர்த்தி குறையும். உங்களுக்கு முதுகு வலி, இடுப்பில் ஃப்ராக்சர் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கால்சியம் உறிஞ்சும் திறன் குறைஞ்சு போயிடும். நான்காவதாக, குடலில் பாக்டீரியா சமநிலை மாறும். இதனால் ஜீரண பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, மனநிலை பாதிப்பெல்லாம் ஏற்படும். உடலில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறையும். அதனால் சர்க்கரை ஏற்படக்கூடிய அபாயம், உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது, கொழுப்பு அதிகமாகிறது, இதெல்லாம் ஏற்படும். உடலில் அலர்ச்சி அதிகமாகும், அதாவது இன்ஃப்ளமேஷன். அதனால் மூட்டு வலி, தசை வலி, சோர்வு, நாள்பட்ட நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல சாப்பிடக்கூடிய உணவு கண்டிப்பாக முக்கியம். காலை நேரம்தான் நம்மளோட உடம்பு ரீசெட் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய முதல் உணவு குடலோட இயக்கத்தை தொடங்கி வைக்குது, ரத்தத்தோட சர்க்கரை நிலையை ஃபிக்ஸ் பண்ணுது, நாள் முழுக்க தேவைப்படுற எரிசக்தியை நிர்ணயிக்குது, மனநிலையை அமைதியாக்குது, உடல் அலர்ச்சியை குறைக்குது, ஜீரணத்தை சீராக்குது. காலையில் சாப்பிடக்கூடிய முதல் உணவு தான் குடல் பாக்டீரியாவுக்கு மொத மொத உணவு கொடுக்குது. முதல் உணவை நீங்கள் தவறாக சாப்பிட்டுட்டீங்கன்னா, சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்குள்ள ப்ளோட்டிங், அசிடிட்டி, மலச்சிக்கல், சர்க்கரை திடீர்னு அதிகமாகிறது, மூட்டு வலி அதிகமாகிறது, சோர்வு ஏற்படுறது, மன அழுத்தம் ஏற்படுறது, நாள் முழுக்கவே ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுறது நடக்கும். அதனால 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க காலையில் எடுக்கக்கூடிய முதல் உணவை மருந்து மாதிரி தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிடணும். 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க காலையில் பழங்களும் காய்கறிகளும் ஏன் அவசியமாக சாப்பிடணும்? இப்போ நம்ம 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க காலையில் சாப்பிட வேண்டிய சிறந்த 15 உணவுகளை பார்க்க போகிறோம். வெந்நீரும் மஞ்சளும் கலந்த நீர். காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு வெதுவெதுப்பான நீரில் மஞ்சளை போட்டு அதை குடிக்கலாம்.
மஞ்சளில் இருக்கிற குர்குமின் உடலில் அலர்ச்சியை குறைக்கும், மூட்டு வலி, ஆர்த்ரிட்டிஸ் குறையும், குடலை சுத்தப்படுத்தும், இரத்த ஓட்டம் மேம்படும். 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு காலில் ஸ்டிஃப்னஸ் குறையும், அவங்களோட செரிமானம் ஸ்மூத்தாகும், அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். எப்படி சாப்பிட்ணும்னா வெந்நீரில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளை போட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அடுத்ததாக ஊற வச்ச பாதாம் மற்றும் வால்நட். நைட்டு ஒரு 4 பாதாமையும் ஒரு வால்நட்டையும் தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோடனே முதல் உணவாக இதை சாப்பிடுங்க. ஏன் இது முக்கியம்னா இதில் ஒமேகா 3, விட்டமின் இ, நல்ல கொழுப்பெல்லாம் இருக்குது. இது உங்களுக்கு நினைவுத்திறன் மேம்பாடு, இதயத்துக்கு பாதுகாப்பு, நரம்புக்கு வலிமையை கொடுக்கும். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழம் ஏன் முக்கியம்? இதில் பொட்டாசியம் இருக்குது, நேச்சுரலான சுகர் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. உங்களுக்கு பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும், உங்களோட மலச்சிக்கலை தீர்த்து வைக்கும், உங்களோட அசிடிட்டியை ரெடியூஸ் பண்ணும். அடுத்ததாக வெந்தய நீர். நைட்டே தண்ணியில் வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. இதை காலையில் எந்திரிச்ச உடனே முதல் உணவாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகும், உங்களுக்கு செரிமானம் நல்லாயிருக்கும், அதே மாதிரி அலர்ஜியை குறைக்கும். இதனால் நீங்கள் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், மூட்டு வலியை சரி பண்ணிக்கலாம். முளை கட்டிய பயறு காலையில் எந்திரிச்சோடனே முதல் உணவாக சாப்பிட்டீங்கன்னா இதில் அதிகமான புரதமும் என்சைமும் நார்ச்சத்தும் இருக்குது. இது உங்களோட தசைக்கு வலிமையும் உங்களோட குடலுக்கு ஆரோக்கியத்தையும் நாள் முழுவதும் நீங்கள் செயல்படக்கூடிய சக்தியை இந்த முளைக்கட்டிய பயிறு கொடுக்கும். அடுத்ததாக ராகி கூழ். இதில் கால்சியம், அயன், கார்போஹைட்ரேட் இருக்குது. இதில் இருக்க கார்போஹைட்ரேட் ஸ்லோவாக தான் சுகராக கன்வெர்ட் ஆகும். அதனால் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். இதனால் எலும்புக்கு வலிமை, சுகர் ஸ்டேபிளாக இருக்கும். அடுத்ததாக பாசிப்பருப்பில் செஞ்ச மெதுவான இட்லி, இல்லைன்னா ராகியில் செஞ்ச மெதுவான இட்லி எளிதில் ஜீரணமாகும். இதில் இருக்க புரதம், நார்ச்சத்து உங்களுக்கு நல்லது. காலையிலே இதை முதல் உணவாக சாப்பிடும்போது நாள் முழுக்க உங்களுக்கு தேவைப்படுற எரிசக்தியை இது கொடுக்கும். அடுத்ததாக ஓட்ஸில் தேனும் நட்ஸும் கலந்து சாப்பிட்றது. இதில் சோலியபிள் ஃபைபர் இருக்குது, கொலஸ்ட்ராலை குறைக்கும், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். காலையில் மிதமான நீரில் துளசி இலையை போட்டு முதல் உணவாக குடிக்கலாம். இது சுவாச பாதையை சுத்தம் செய்யும், மனசுக்கு அமைதி கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அடுத்ததாக உளுந்தில் செஞ்ச அடை, அப்புறம் பருப்பில் செஞ்ச அடை. ஏன் இது முக்கியம்னா தசை வலிமைக்கு ரொம்ப முக்கியம், எலும்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியம், நீண்ட நேரம் பசி வராமல் உங்களை பாதுகாக்கும். அடுத்ததாக பப்பாளி. பப்பாளியில் பப்பாயின் அப்படின்ற என்சைம் இருக்குது. இது செரிமானத்துக்கு நல்லது, மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும், தோல் பிரகாசிக்க செய்யும். அடுத்ததாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா காலையிலே உங்களுக்கு நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடைக்கும், உங்கள் உடம்புக்கு ஒரு குளிர்ச்சித்தன்மையை கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அசிடிட்டி குறையும், ப்ளோட்டிங் குறையும். வெந்நீரில் தேனையும் எலுமிச்சை சாறையும் சேர்த்து குடிச்சிங்கன்னா உடம்பை டிடாக்ஸ் பண்ணும், நச்சுத்தன்மையை போக்கும்.
மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும், குடலை சுத்தம் செய்யும். அடுத்ததாக தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் ஏன் முக்கியம்? காலையில் ஏன் தேங்காய் சக்தி அதிகமாக சாப்பிட்றோன்னா இதில் நல்ல கொழுப்புகள் இருக்குது. இது மூளைக்கு ரொம்பவும் நல்லது. உங்களோட கட்டில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு சப்போர்ட் பண்ணும். பாசி பயரில் செஞ்ச கிச்சடி, இதில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் இருக்குது. ஈஸியாக உங்களுக்கு டைஜஸ்ட் ஆயிரும். நாள் முழுக்க செயல்பட எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். நான் சொன்ன இந்த 15 உணவுகளும் 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த உணவுகள். இதில் உங்களுக்கு எந்த உணவு பிடிச்சிருக்கோ அந்த உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாற்றி மாற்றி கூட சாப்பிட்லாம். இந்த உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிடும்போது நான் சொன்ன பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொன்றும் தனித்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, இயற்கையானது. 60 வயதுக்கு பிறகு உணவு தான் உங்களுக்கு மருந்து. காலையில் சாப்பிடக்கூடிய முதல் உணவு உடலோட திசையும் மாற்றும், உங்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான சக்தியும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய தன்மை இந்த உணவுகளுக்கு இருக்குது. சரியான உணவை தேர்ந்தெடுத்தோம்னா உடம்பு லேசாக இருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கும். இது போன்ற தெளிவான உண்மையான தமிழ் கலாச்சாரத்தோடு கலந்த ஆரோக்கிய தகவல்களை தொடர்ந்து பெறுறதுக்கு Tamil Health Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கியம், உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி, அதற்காக தான் நாங்கள் தினமும் உங்களுக்காக பேசுகிறோம்.